ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, பந்திக்கெலாம் போடுவாங்க இல்லையா? இப்போ வந்து இதுதான் வந்து எல்லா பந்தியிலையுமே ட்ரெண்டிங்காக போயின்னு இருக்குது பிரட்அல்வா. பிரட்அல்வா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே சிம்பிளான டிஷ்ஷு, அதே சமயம் ரொம்பவே ஸ்வீட்னஸ்ஸான டிஷ்ஷாக இருக்கும் இது. இந்த டிஷ் எப்படி பண்ணுறதுன்னு ரொம்ப வீட்டில் இருக்கிற பொருள் தான் எல்லாமே, எளிமையான பொருட்கள். இதை வச்சு பார்க்கலாம் நம்ம, ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போது ப்ரெட்டு தேவையான பொருள் பார்த்துங்க. நான் வந்து கம்மியாக வீட்டுக்கு வீடியோக்காக பண்ணுறதுனால கம்மியாக தான் பண்ணுறேன். வீட்டில் இன்றைக்கி சண்டேன்றதுனால பிரேக்ஃபாஸ்ட்டோட ஸ்வீட் பண்ணுறேன். இதுக்கு தேவையான பொருள் வந்து ஃபைவ் ஸ்லைஸ் வந்து ப்ரெட்டு எடுத்திருக்கோம். கொஞ்சமாக சர்க்கரை பாகு எடுக்க நம்ம தேவைக்கேற்ப போட்டுக்க போகிறோம். நெய் ஒரு ஸ்பூன் ஃப்ளேவருக்காக ஆட் பண்ண போகிறோம். சால்ட்டு கொஞ்சம், பொரிச்செடுக்க எண்ணெய் கொஞ்சம் தேவை. முந்திரி வந்து அந்த அல்வா மேலே துருவி சீவி சீவி போட்டுக்கலாம். நம்ம துருவி தூவி விட்டுக்கலாம். இவ்வளோ தான் தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு ப்ரெட்டோட இந்த வெளிப்புறத்தில் இருக்கிற இந்த தீஞ்ச இதுவெல்லாம் எடுத்துடணும். நம்ம ஓரங்களில் இருக்கிறத ரிமூவ் பண்ணிக்கணும். கட் பண்ணி எடுத்துடலாம். இதெல்லாம் வந்து வேறு இதுக்கு எதுக்குன்னா தேவைக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ எல்லா ஃபங்க்ஷன்லேயுமே கொஞ்ச நாள் இளநீர் பாயாசம் போயின்னு இருந்தது. இப்போ எல்லா ஃபங்க்ஷன்லேயுமே பிரட்அல்வா ரொம்பவே சிம்பிளான டிஷ்ஷுன்றதுனால இதை போட்டுடுறாங்க. கட் பண்ணிக்கலாம் நம்ம. ரொம்ப பொடியாக வேண்டாம், ஏன்னா எண்ணெயில் போட்டு நம்ம எடுக்க போகிறோம் இல்லையா? அதனால் நான் நாலு ஒரு ஒரு ப்ரெட்டை நாலு ஸ்லைஸ் தான் கட் பண்ணியிருக்கேன், சின்ன சின்னதாக. இப்போ இதை எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். பேன் வச்சு எண்ணெயை சூடு பண்ணிக்கலாம். ப்ரெட்டை பொரித்து எடுக்க போகிறோம், இவ்வளோதான். நம்ம இது பொரித்து எடுத்துட்டு அது பிறகு சர்க்கரை பாகு எப்படி எடுக்கிறதுன்னு நான் சொல்கிறேன். எண்ணெய் சூடு ஏறித்தான்னு பார்க்கலாம். கொஞ்சமாக போட்டு எண்ணெய் சூடு ஏறிடுதான்னு பார்க்கலாம் நம்ம. ஆ இன்னும் கொஞ்சம் டைம் எடுக்கட்டும், காயட்டும் எண்ணெய். ரொம்ப ஹை ஃப்ளேம் வேண்டாம். நான் வந்து சில்வர் பேன் வச்சதுனால மீடியம் ஃப்ளேம் தான் வைக்கிறேன். நீங்கள் எந்த பேன் வைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தீயை வந்து கம்மி பண்ணுறதோ கூட்டுறதோ அது மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போது ரொம்ப எல்லா பந்தியிலுமே நீங்கள் ஃபங்க்ஷன்லாம் போனீங்கன்னா இந்த பிரட்அல்வா தான் போடுறாங்க. நம்ம இது என்னடா ரெசிபி ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கே அப்படின்னு பார்க்குறோம் இல்லையா? அதுக்காக தான் இந்த டிஷ்ஷை நான் வந்து இன்றைக்கி போடுறேன். இப்போது எண்ணெய் சூடேறிடுத்து நம்ம எல்லாத்தையும் போட்டு பொரித்து எடுத்துடலாம்.
ரொம்ப தீயாமல் செவந்த நிறமாக எடுக்கணும். தீஞ்சிடுச்சுன்னா அதனோட ஃப்ளேவர் மாறிடும். உங்கள் எல்லாருக்குமே இந்த டிஷ் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌனாக நம்ம எடுத்துடணும் பொரிச்சு. இந்த மாதிரி எல்லாத்தையும் பொரித்து எடுத்துக்கோங்க. வச்சுட்டு கொஞ்சமாக நெய் போட்டுக்கலாம் முந்திரியை ஃப்ரை பண்ணுறதுக்காக. ரொம்ப நெய் வேண்டாம், தெகட்டும். இதுக்கு அவ்வளோ நெய் வேண்டாம், ஒரு ஸ்பூன் போதும். இந்த மாதிரி முந்திரியை வறுத்து எடுத்துக்கோங்க நெய்யில். பாருங்கள், ஏலக்காய் ஒன்று போட்டு வறுத்துருக்கேன் நெய்யிலேயே. இப்போது தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி வந்து சர்க்கரை பாகுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக தான் வச்சுக்கணும் நம்ம. ரொம்ப, ஏன்னா நான் வந்து ஒரு ஃபைவ் ஸ்லைஸ் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் ஒரு டென் ஸ்லைஸ் எடுத்திங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி தண்ணி வச்சுக்கோங்க. இதில் வந்து இப்போது சர்க்கரை பாகு நம்ம கொட்டி பாகு எடுத்துக்க போகிறோம். சர்க்கரையை சேர்த்துடலாம். கொஞ்சம் சர்க்கரை திக்னஸாக ஆகட்டும், ஏன்னா ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, பாவு செட் ஆகிற அளவுக்கும் நம்ம எடுக்கக்கூடாது. கொஞ்சம் மீடியமாக நம்ம எடுத்துக்கலாம். சர்க்கரை பாகு கொஞ்சம் நல்லா வந்து கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க கொஞ்சம் நேரம். கொஞ்சமாக தண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், நான் எவ்வளோ கம்மியாக வச்சுருக்கேன். அந்த மாதிரி குறைவாக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பத்து ஸ்லைஸ்னால் ஒரு இரநூறு எம்எல் தண்ணி போதும் உங்களுக்கு. நம்ம வேறு எதுவுமே ஆட் பண்ணல இதில். பால் வேணும்னா சேர்த்துக்குங்க, அது வேறு மாதிரி ஃப்ளேவர் வரும். கலர் வந்து கொஞ்சம் ஒயிட்டாக வந்துடும். ஃபுட் கலர் சேர்த்திங்கன்னா என்ன கலர் வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். நான் எதுவுமே ஆட் பண்ணல. அதான் ப்ரெட் அல்வா வந்து இப்போ இந்த மாதிரி தான் பண்ணி போடுறாங்க பந்திலலாம். சரி, அதை பண்ணலான்னு தான் பண்ணியிருக்கேன். இந்த அல்வா மேலே தூவுறதுக்கு இந்த மாதிரி முந்திரியை துருவி வச்சுக்கோங்க. இது ரொம்ப நைஸாக விழும் இந்த நைஃப்பில், அதனால நான் இதில் துருவுறேன்.
பாதாம் கூட இதில் சேர்த்துக்கலாம் நம்ம வேணும்னா. பாருங்கள் எவ்வளோ அழகாக விழுது, மெல்லீஸாக இருக்கும் இதில். அதனால தான் நான் இதில் துருவுறேன். நெய்யில் வறுத்ததுனால ரொம்பவே மணமாக இருக்கும், சுவையும் அல்டிமேட்டாக இருக்கும் உங்களுக்கு. ப்ரெட் அல்வான்றது இப்போ புதுசாக சாப்பிட்றோம் நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் பக்கத்தில் உட்காந்து சாப்பிட்றவங்க இது எப்படி பண்ணுறாங்கன்னு கேட்குறோம் இல்லையா, அதுக்காக தான் இந்த வீடியோ. பாருங்கள் நல்லா கொதித்து கொஞ்சம் திக்னஸாக நம்ம கையில் ஒட்டுற பதத்துக்கு இந்த பாவு வரணும். இப்படி ஒட்டணும் நமக்கு, அப்போ தான் அந்த அளவுக்கு திக்னஸ் வரணும் சர்க்கரை பாகு. இன்னுமே நல்லா கொதிக்கிட்டோம். பாருங்கள் நல்லா திக்காக பாவு ரெடி ஆகிடுச்சு. நம்ம குலோப் ஜாமுக்கெலாம் பாவு எடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. கையில் ஒட்டுற பதத்துக்கு நம்ம எடுத்துட்டோம். இப்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ப்ரெட்டை வந்து இதில் போட்டுடணும். நம்ம இந்த மாதிரி டிப் பண்ணி விட்டுடுங்க. நல்லா டிப் பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸ் நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் பவுலில் போட்டு நம்ம மேலே முந்திரி பாதாம்லாம் ஏலக்காய் பொடி வந்து நான் போட்டுட்டேன், முழுசாக தான் போட்டேன். அதனால் அந்த தோலை எடுத்துட்டேன். விதைகள் மட்டும் பிளாக்காக மிதக்குது பாருங்கள். இது ஏலக்காய் பொடியே இல்லை விற்கிது, அது கூட நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. ஓகே, இது இப்படியே கொஞ்சம் நேரம் ஊறட்டும், ஒரு டென் மினிட்ஸ். இந்த ஸ்லைஸ் நல்லா கரையிற அளவுக்கு நீங்கள் நல்லா மேஷ் பண்ணி விட்டுடுங்க. அப்போ வந்து இது ப்ரெட்டாக என்னன்னே நமக்கு தெரியாத அளவுக்கு இது மேஷ் ஆகணும் சர்க்கரை பாகோட. அதுதான் ப்ரெட் அல்வா. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ப்ரெட் அல்வா ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நான் சொன்னேன் இல்லையா, நான் வந்து மூணு பவுல், இது பெரிய பவுலுன்றதுனால ஒரு அஞ்சு ஸ்லைஸ் போட்டு நான் பண்ணேன். நீங்கள் வந்து இப்போ பந்திக்கு பரிமாற போகிறீங்க அப்படின்னா என்ன பண்ணணும், நம்ம ஒரு ஆளுக்கு ஒரு ஸ்லைஸ் போதும். சின்ன பேப்பர் கப்பில் தான் நம்ம சர்வ் பண்ணுவோம். அதுக்கு ஒரு ஒரு நபருக்கு ஒரு ஸ்லைஸுன்ட்டு ஒரு நாலு பேக்கெட்டு வாங்கினீங்கன்னா நூறு பேருக்கு நம்ம இந்த ஸ்வீட் ரெசிபியை பண்ணிடலாம். உங்களுக்கு அளவுக்காக நான் சொல்கிறேன். ப்ரெட்டு வந்து தெரியவே தெரியாது, ப்ரெட் அல்வான்றதே நமக்கு சுத்தமாக தெரியாது. அந்த அளவுக்கு இந்த பாகில் செட் ஆயிடுச்சு பாருங்கள். குலோப் ஜாமை குழச்சி விட்ட மாதிரி ஒரு சூப்பராக இருக்கும் இந்த டிஷ்ஷு. இதுதான் இப்போ எல்லாருமே பந்திகளில் நம்ம மேரேஜுக்கெல்லாம் போனோம்னா இல்லை ரிசப்ஷன் போ எந்த ஃபங்க்ஷன் போனாலுமே இதை தான் போடுறாங்க. பாருங்கள், சுவைய மனமும் அருமையாக இருக்குது. எங்கள் வீடே இந்த ரெசிபியால் ரொம்ப வாசமாக இருக்குது. Thank you for வாட்சிங் my video. எல்லோரும் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா. Thank you for வாட்சிங் my video. Bye bye friends.